தமிழக அரசின் திட்டத்தை durga stalin தொடங்கி வைத்ததாக ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. உண்மையில அவர் அரசு திட்டத்தை தொடங்கி வைத்தாரா, என்ன நடந்தது என விரிவாக பார்க்கலாம். தமிழகத்தின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் துணைவியார் durga stalin ஐ அரிதாகவே திமுக மற்றும் அரசு நிகழ்ச்சிகள்ல பார்க்க முடியும். முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கடவுள் மறுப்பாளராக இருந்தாலும் கடவுள் நம்பிக்கை கொண்ட durga stalin கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்து வருவதுண்டு. இந்த நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நாள்தோறும் ஆயிரம் பேருக்கு உணவு வழங்கும் அமுத கரங்கள் திட்டத்தை durga stalin Chennai கொளத்தூரில் தொடங்கி வைத்தார். அப்போது அமைச்சர் சேகர் பாபு, சென்னை மாநகர மேயர் பிரியா ஆகியோர் உடனிருந்தார்கள். இதனிடையே அரசு நிகழ்ச்சியை durga stalin தொடங்கி வைத்ததாக சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. அதன்படி ஒரு எக்ஸ் பயனர் ஒருவர், durga stalin என்ன எம்எல்ஏவா இல்ல கவுன்சிலரா, அரசு திட்டத்தை தொடங்கி வைக்க இவங்க யாரு அப்படின்னு கேள்வி எழுப்பி இருக்கிறார். அதே போல மற்றொரு பயனரும், இது துர்கா அவர்களின் சொந்த பணத்தில் வழங்கப்படுகிறதா, தமிழக மக்களின் வரி பணத்தில் வழங்கப்படுகிறதா, மக்கள் பணத்தில் வழங்கப்பட்டால் அதனை துவங்கி வைக்க துர்கா அவர்கள் யார் என்று கேட்டு பதிவிட்டிருந்தார். இதனால durga stalin அரசின் திட்டத்தை தொடங்கி வைத்தாரா என்பதன் உண்மை தன்மையை அறிய சஜ குழு களமிறங்கியது. தமிழக அரசின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள் மற்றும் இணையதளத்தில் அப்படி எந்த திட்டமும் தொடங்கப்பட்டதாகவோ அல்லது durga stalin அரசு திட்டத்தை தொடங்கி வைத்ததாகவோ தகவல்கள் இடம்பெறவில்லை. அமுத கரங்கள் திட்டம் தொடர்பாக வெளியான செய்திகளை தேடினோம். அதுல ஒரு சமூக ஊடகத்துல திமுக சார்பாக அமுத கரங்கள் durga stalin தொடங்கி வைத்தார் என்று குறிப்பிட்டுள்ளதை சஜ குழு கவனித்தது. அதிலும் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தான் அந்த ஏற்பாடுகள் செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மற்றொரு சேனல்ல அமுத கரங்கள் திட்ட தொடக்க நிகழ்வின் நேரலையை முழுவதுமாக பார்த்தோம். அதில் durga stalin திறந்து வைத்த பேனரில் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக ஏற்பாடு என்று இடம்பெற்றிருந்தது. மற்றொரு வீடியோவிலும் நம்முடைய சமயம் தமிழ் வெளியிட்ட செய்தியிலும் சென்னை கிழக்கு மாவட்ட திமுக என்கிற பெயர் தான் இடம்பெற்றிருக்கிறது. இந்த ஆதாரங்கள் மூலமாக durga stalin தமிழக அரசின் திட்டத்தை தொடங்கி வைக்கவில்லை என்பதை சஜக்குழு உறுதி செய்திருக்கிறது. அமைச்சர் சேகர் பாபு மாவட்ட செயலாளராக உள்ள சென்னை கிழக்கு திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட அன்னதான நிகழ்ச்சியையே durga stalin தொடங்கி வைத்திருக்கிறார். ஆனால் ஏதோ அரசின் திட்டத்தை தொடங்கி வைத்தது போல தவறான தகவல் பரப்பப்படுகிறது. தமிழக அரசின் திட்டத்தை durga stalin தொடங்கி வைத்ததாக சமூக வலைதளங்கள்ல பரவும் தகவல் தவறானது. உண்மையில அவர் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட திட்டத்தை தான் தொடங்கி வைத்திருக்கிறார்.